வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். காதல் விவகாரத்தில் முன்விரோதம். லாஸ்பேட்டை வாலிபரை வெட்டிய 2 சிறுவர்கள் உட்பட 5 பேர் கைது. நடந்து சென்ற பெண்ணிடம் தாலி செயின் பறித்த சம்பவம், வாலிபர் கைது. அரியாங்குப்பம் கொம்யூன் நிர்வாகத்திற்கு கண்டனம், திமுகவினர் ஆர்ப்பாட்டம். சகோதரியை பாலியல் பலாத்காரம் செய்த வாலிபர் கைது, கோட்டக்குப்பத்தில் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முன் விரோதம் காரணமாக காய்கறி வியாபாரியை வெட்டி கொலை செய்ய முயன்றவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
புதுவை லாஸ்பேட்டை நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த சாமுவேலின் மகன் ஜெயபால். இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உள்ளனர். இவர் வாகனத்தில் காய்கறி பழங்களை விற்கும் தொழில் செய்து வந்தார். நேற்றிரவு 7 மணியளவில் லாஸ்பேட்டை புறக்காவல் நிலையம் எதிரில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் நண்பரின் மகள் காதுகுத்து நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் அவரை வழிமறித்தது. உயிருக்கு பயந்து ஓடிய ஜாக்பால் தவறி கீழே விழுந்துள்ளார். பின்னர் அந்த கும்பல் அவரை முகம் மற்றும் உடலில் கத்தி மற்றும் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓடியது. இதுகுறித்து தகவல் அறிந்த லாஸ்பேட்டை போலீசார் விரைந்து வந்து அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவருக்கு அவசர சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. லாஸ்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தியதில் காதல் விவகாரம் தொடர்பாக கடந்த மே 31ஆம் தேதி இரவு சண்முகாபுரம் மீனாட்சிப்பேட்டை அருகே வழுதாவூர் ரோட்டில் சொக்கநாதன்பேட்டை தரப்பை சேர்ந்த சிலருடன் ஏற்பட்ட மோதலில் 3 பேருக்கு கத்தி வெட்டு விழுந்துள்ளது. இந்த வழக்கில் ஜேக்கப் பால் மீது கோரிமேடு போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடந்து வருகிறது. இதில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக பழிக்கு பழியாக எதிர்த்தரப்பை சேர்ந்த 5 பேர் கொண்ட கும்பல் ஜேக்கப் பாலை வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி குற்றவாளிகளை தேடி வந்தனர். ஜேக்கப் பாலை வெட்டிய 2 சிறுவர்கள் உட்பட 5 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நடந்து சென்ற பெண்ணிடம் தாலி செயினை பறித்த வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
புதுவை தவளக்குப்பம் ஆனந்தா நகரை சேர்ந்தவர் எழிலரசி. கடந்த 13ஆம் தேதி அபிஷேகப்பாக்கம் சாலை வழியாக கடையில் பொருட்களை வாங்க நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது தலைக்கவசம் அணிந்து கொண்டு அவருக்கு பின்னால் வந்த மர்ம நபர் திடீரென்று எழிலரசி கழுத்தில் இருந்த 4 பவுன் தாலி செயினை அறுத்து கொண்டு அங்கிருந்து மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றுள்ளார். செயினை பறிக்கும் போது எழிலரசி ஒரு கையால் செயினை கெட்டியாக பிடித்து கொண்டு கீழே விழுந்துள்ளார். இதனால் அந்த தாலி செயினின் முக்கிய பாகங்கள் அவரது கையிலேயே பத்திரமாக இருந்துள்ளது. மீதமுள்ள செயினின் பாகம் அந்த திருடனின் கையில் இருந்துள்ளது. இதனையடுத்து தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருடனை தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று மாலை தவளக்குப்பம் பகுதி போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபரை சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார்.
தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் அவர் காஞ்சிபுரம் மாவட்டம் மணப்பை சாரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மூர்த்தியின் மகன் பெருமாள் என்கிற கமல் என்பது தெரிய வந்தது. தவளக்குப்பம், கரிக்கலாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தங்கி மாடல் கிச்சன் வேலை செய்து வரும் இவர் செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து அவனை கைது செய்த போலீசார் அவனிடமிருந்து நகை மற்றும் திருட்டு இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
அரியாங்குப்பம் கொம்யூன் நிர்வாகத்திற்கு கண்டனம் தெரிவித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுவை அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட காக்கையந்தோப்பு, பவானி நகர், சுப்புலட்சுமி நகர், சுனாமி குடியிருப்பு ஆகிய பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால் கட்டப்படாததால் சாலையில் கழிவுநீர் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. மேலும் 2008ஆம் ஆண்டு ஒப்படைக்கப்பட்ட சுனாமி குடியிருப்பில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை. அரியாங்குப்பம் மேற்கு பகுதியில் உள்ள சொர்ணா நகர், சௌபாக்கியா கார்டன் பகுதிகளில் சாலை அமைக்க பூமி பூஜை செய்து 2 ஆண்டுகளாகியும் சாலை போடாமல் இருப்பது, மலை போல் குவிந்த குப்பைகளை அகற்றாதது, வீராம்பட்டினம் சந்திப்பிலிருந்து சின்ன வீராம்பட்டினம் வரை சைடு வாய்க்கால் பணிகளை முடிக்காமல் இருப்பது, சாலையில் சுற்றித் திரியும் ஆடு மாடுகள் மற்றும் நாய்கள் போன்றவற்றை அகற்றாதது போன்றவற்றால் மக்கள் பாதிப்படைந்து வருகின்றனர். புதுச்சேரி அரசு மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து நிர்வாகத்தை கண்டித்து அரியாங்குப்பம் தொகுதி திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் சக்திவேல் தலைமை தாங்கினார். தொகுதி செயலாளர் சீதாராமன் முன்னிலை வகித்தார். இதில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோட்டக்குப்பம் அருகே சகோதரியை பாலியல் பலாத்காரம் செய்த வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகேயுள்ள கோட்டக்கரை கிராமத்தை சேர்ந்த 32 வயதுடைய பெண் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு தனது கணவரை பிரிந்து இரு பிள்ளைகளுடன் தாய் வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவரது தாயும் இறந்துள்ளார். இதன் பிறகு அந்த பெண் கோட்டக்கரை கிராமத்தின் அருகில் உள்ள அச்சரப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சூர்யா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அவருடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 22ஆம் தேதி அந்த பெண்ணின் சகோதரர் வீட்டிற்கு வந்துள்ளார். சகோதரர் சேட்டு தனது வீட்டில் சமைக்குமாறு கேட்டுள்ளார். இதனை ஏற்று அந்த பெண்ணும் சகோதரர் வீட்டில் சமைக்கச் சென்றுள்ளார். அப்போது மதுபோதையில் இருந்த சேட்டு வீட்டின் கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு அந்த பெண்ணின் வாயில் துணியை அடைத்து கைகளை கட்டி போட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சேட்டு என்கிற கவிதாசனை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுவையில் நடைபெறும் ஊழல்களை பிரதமர் வேடிக்கை பார்ப்பதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுவை அரசு சார்பில் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு 212 செவிலியர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளதாகவும், பொதுவாக புதுவை அரசு அனைத்து பணியாளர்களையும் நுழைவுத் தேர்வு நடத்திதான் தேர்வு செய்கிறது, இதில் மட்டும் விதிவிலக்காக செவிலியர்களை நியமிக்க அரசு முடிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டார்.
மேலும் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சொசைட்டியாக இருப்பதாகவும் இதனால் வெளிப்படை தன்மையுடன் நர்சுகளை நியமிக்கப்படுவார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் நுழைவுத் தேர்வு அடிப்படையில் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை செவிலியர் நியமனத்தை நடத்த வேண்டும் என்றும், இல்லையென்றால் நீதிமன்றம் செல்லவும் தயாராக இருப்பதாக அவர் அறிவித்துள்ளார். புதுவையில் பாரதிய ஜனதா என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு கலால் துறை மதுபான கடைகளுக்கு உரிமம் வழங்குவது, ரெஸ்டோ பார்களுக்கு உரிமம் வழங்குவதில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி வருவதாகவும், பாஜக ஆட்சியில் ஊழல் முறைகேடுகள் எதுவும் நடக்காது என்று சொல்லும் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் புதுவையில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் முறைகேடுகளை வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
புதுவையின் வளர்ச்சிக்காக எதையும் செய்யாதவர் நாராயணசாமி என்று சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் குற்றம் சாட்டியுள்ளார்.
சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுவையில் பெய்த கனமழையின் போது காலாப்பட்டு தொகுதியில் 25 சென்டிமீட்டர் மழை பெய்ததாகவும், இதனால் பல பகுதிகளில் வீடுகளில் தண்ணீர் புகுந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மீனவர்களின் படகுகள், வலைகள் அடித்துச் செல்லப்பட்டு பல கோடி பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமியை தான் சந்தித்து புகார் தெரிவித்துள்ளதாகவும், இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நேரில் வந்து பார்வையிட்டதாகவும் கூறினார். பாதிக்கப்பட்டோருக்கு 1 லட்சம் வரை நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொண்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், உரிய ஆய்வு நடத்தி விரைந்து நிவாரணத்தை பாதிக்கப்பட்டோருக்கு தர வேண்டும் என்றார். காங்கிரசால் ஒதுக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தன்னையும் அமைச்சர் ஜான்குமாரையும் பாஜகவில் இருந்து நீக்க வேண்டும் என்று கூறியுள்ளதை எடுத்துக்காட்டிய அவர், புதுவைக்கு எந்த வளர்ச்சியும் செய்யாதவர் நாராயணசாமி என்றும், நாராயணசாமி ஆட்சியில் இருந்த அந்த 5 ஆண்டு காலம் புதுவையின் கருப்பு ஆண்டு என்றும் குற்றம் சாட்டினார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மக்களுக்காக எதையும் செய்ய வேண்டும், ஆனால் அதை அவர் செய்யவில்லை என்றும் அவர் கூறினார். புதுவை வரலாற்றில் காங்கிரஸை ஆளும் கட்சியில் இருந்து அடுத்த தேர்தலில் பூஜ்ஜியமாக்கியவர் நாராயணசாமி என்றும், தங்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமிக்கு திராணி இருந்தால் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார்.
மயிலம் சுப்பிரமணியர் ஆலயத்தில் நடைபெற்ற கந்த சஷ்டி விழாவின் இரண்டாவது நாளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடந்த கந்தசஷ்டி பெருவிழாவின் இரண்டாம் நாள் வைபவத்தையொட்டி உற்சவருக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக சுவாமிக்கு சோடச உபசாரங்கள் மற்றும் தீப ஆராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து வெள்ளை பட்டாடை உடுத்திய ஆறுமுக சுவாமி வேல் மற்றும் சேவல் கொடியுடன் தனது இரு கைகளில் ஏந்தியவாறு கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் காட்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மணவெளி தொகுதி பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டும் உதவித்தொகையினை சபாநாயகர் செல்வம் வழங்கினார்.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பிரதம மந்திரி கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கான அரசாணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம் தொகுதியைச் சேர்ந்த 15 பயனாளிகளுக்கு நிதி உதவி வழங்கினார். நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் பாஸ்கர், களப்பணியாளர்கள் மற்றும் மணவெளி தொகுதி முக்கிய பிரமுகர்கள் தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், சக்திபாலன், சக்திவேல், ஆண்டியார்பாளையம் ராஜா, பழனிவேல், அருள் ஆதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் சைபர் கிரைம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் சைபர் கிரைம் விழிப்புணர்வு மாதம் அனுசரிக்கப்பட்டது. ஆண்ட்ராய்டு போன் மற்றும் சமூக வலைதளம் உள்ளிட்ட பல்வேறு இணையதளங்களில் பாதுகாப்புடன் பயணிப்பது குறித்து சிறப்பு வகுப்புகள் நடைபெற்றது. புதுச்சேரி சைபர் கிரைம் பிரிவில் பணியாற்றும் கான்ஸ்டபிள் கமலி மற்றும் ஜெயக்குமார் ஆகியோர் வகுப்புகளை நடத்தினர். புதுச்சேரி சைபர் கிரைம் பிரிவில் பணியாற்றும் கமலி ஆண்ட்ராய்டு மொபைலில் விழிப்புணர்வுடன் பயன்படுத்துவது, சமூக வலைதளங்கள் அனைத்திலும் பாதுகாப்பாக பயன்படுத்தும் விதம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். தங்களது விவரத்தை அறிமுகமில்லாதவர்களிடம் தெரிவிப்பதால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்தும் தனது பணிக்காலத்தில் நடந்த சம்பவங்கள் குறித்தும் அவர் எடுத்துரைத்தார். பெரும்பாலும் படித்து வேலையில்லாத இளையோர் அதிக குற்றச்செயலில் ஈடுபடுவதாகவும் அவர் கூறினார். தங்களது புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பாதுகாப்பின்றி அப்லோடு செய்வதால் விளையும் ஆபத்துகள் குறித்தும் அவர் எடுத்துரைத்தார். தொடர்ந்து வகுப்பு எடுத்த சைபர் கிரைம் பிரிவின் கான்ஸ்டபிள் ஜெயக்குமார் நாள் ஒன்றுக்கு சராசரியாக 20 புகார்கள் தற்போது வருவதாகவும் அதில் 80% நபர்கள் படித்தவர்கள்தான் ஏமாறுவதாகவும் கூறினார். ஷேர் மார்க்கெட் பெயரில் நடைபெறும் மோசடி, லோன் மோசடி, ஆன்லைன் வேலைவாய்ப்பு மோசடி குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். மிரர் அப்ளிகேஷன் குறித்த தகவல்களையும் அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் அரெஸ்ட் குறித்த விழிப்புணர்வை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். செகண்ட் ஹேண்ட் மொபைல் வாங்கும்போது கையாள வேண்டிய விழிப்புணர்வுகள் குறித்தும் அவர் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து மாணவர்களின் சந்தேகங்களுக்கு அவர் பதிலளித்தார். கல்லூரி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்த இந்த விழிப்புணர்வு வகுப்பில் 13க்கும் மேற்பட்ட தொழிற்கல்வி பயிலும் சுமார் 200 மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர்.
மொரட்டாண்டி பிரத்யங்கரா காளி கோவிலில் நடைபெற்ற பவித்ர உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுவையை அடுத்த மொரட்டாண்டியில் 62 அடி உயரம் கொண்ட மகா பிரத்யங்கரா காளி கோவில் மற்றும் நரசிம்மர் கோவில் உள்ளது. பரிகார ஸ்தலமான திருக்கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கின்றனர். இந்த ஆலயத்தில் நடைபெறும் அஷ்டமி பூஜை, அமாவாசை யாகம் சிறப்பு வாய்ந்ததாகும். மேலும் சுவாதி நட்சத்திரத்தை முன்னிட்டு லட்சுமி நரசிம்மருக்கு நடைபெறும் பூஜைகள் சிறப்பு வாய்ந்தது. லட்சுமி நரசிம்மரின் வருடாந்திர நாளை முன்னிட்டு திருப்பவித்ர உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை முதல் தொடங்கிய இந்த நிகழ்வு வெள்ளிக்கிழமை வரை நடைபெற்று வருகிறது. 4 வேதங்கள் திருமந்திரங்கள் செய்யப்படும் திருப்பவித்திர உற்சவத்தில் தரிசிப்பவர்களுக்கு ஓராண்டு யாக வேள்வியில் கலந்து கொண்ட பலன் உண்டாகும். இதனையொட்டி லட்சுமி நரசிம்மருக்கு கலச பூஜை மற்றும் யாக வேள்வி சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று வருகிறது. இந்த பவித்ர உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் பீடாதிபதி திரு நடாத்தூர் ஜனார்த்தன சுவாமி தலைமையில் ஆசிரம துணை நிர்வாகி வரத தேசிகர் மற்றும் தலைமை அர்ச்சகர் பாலு ஆகியோர் செய்திருந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 11,400 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 91,200 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,670 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். காதல் விவகாரத்தில் முன்விரோதம். லாஸ்பேட்டை வாலிபரை வெட்டிய 2 சிறுவர்கள் உட்பட 5 பேர் கைது. நடந்து சென்ற பெண்ணிடம் தாலி செயின் பறித்த சம்பவம், வாலிபர் கைது. அரியாங்குப்பம் கொம்யூன் நிர்வாகத்திற்கு கண்டனம், திமுகவினர் ஆர்ப்பாட்டம். சகோதரியை பாலியல் பலாத்காரம் செய்த வாலிபர் கைது. கோட்டக்குப்பத்தில் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.